மகா பெரியவா சரணம். ஒரு பக்தர் தினசரி மடத்திற்கு வரக்கூடியவர். அன்று மகானின் முன் நின்றபோது அவரது முகத்தில் கவலை ரேகைகள். இதை கவனித்த பெரியவா, ஏன், என்ன விஷயம் என்று அன்பொழுக கேட்கிறார். ரிட்டையர் ஆன பிறகு நான் மிகவும் கஷ்டப்படுகிறேன் என்கிறார் அவர். ஏண்டா பெரியவா கேட்கிறார். யாரும் வீட்டில் என்னை மதிப்பதே இல்லை, கவனிப்பும் சரியில்லை, காஃபி கூட சமயத்தில் கிடைப்பதில்லை என்று சொல்லிக்கொண்டே போனார். அவரது மனக்குமரல்களை புன்சிரிப்போடு கேட்டுக்கொண்டிருந்தார் அந்த மகான். உத்தியோகத்தில் இருக்கும்போதே இறந்திருக்கலாம் போல் என்ன தோன்றுகிறது. பையன்கள் கூட என்னை மதிக்க மாட்டேன் என்கிறார்கள் என்று முடித்தார் அமுதியவர். பெரியவா அமைதியாக சொன்னார், இது எனக்கு பெரிய விஷயமாகவே தெரியவில்லை. நீ இப்போது ஆஃபீஸ்க்கு போவதில்லை இல்லையா? காலையில் எல்லாருக்கும் முன் எழுந்து குளித்துவிட்டு ஜெபம் செய். அதை பார்க்கும் குடும்பத்தினர் உனக்கு பயபக்தியோடு காஃபி கொண்டு வந்து கொடுப்பார்கள். வீட்டு வேலைகளை இழுத்து போட்டு செய். பேரன்களுக்கு படிப்பு சொல்லிக் கொடு. அவர்களை பள்ளிக்கூடத்திற்கு அழைத்து கொண்டு போ. அதோடு அவர்கள் இதை செய்ய வேண்டும் அதை செய்ய வேண்டும் என்று நீ எதிர்பார்க்காதே. எதிர்பார்ப்பு தான் ஏமாற்றத்தை கொடுக்கும். இல்லை என்றால் எல்லாமே தானாகவே நடக்கும். வேதனையோடு வந்தவர்க்கு தன்னிடம் உள்ள குறையும் தெரிந்தது. அடுத்தபடியாக தான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் அவர் புரிந்து கொண்டார். நீ மனதை தெளிவாக வைத்துக்கொள். பகவானை நினைத்து கொண்டே இரு. இது வேண்டும் அது வேண்டும் என்று ஆசைப்படாதே. நீ வளர்த்த குழந்தைகள் உன்னை நிச்சயமாக கவனிப்பார்கள் என்றார். வயோதிகத்தில் எல்லாருக்கும் வரும் மனவியாதி இது. ஒருவன் எல்லாவற்றையும் எப்போதும் அனுபவிக்கவும் முடியாது, அதிகாரம் செய்து கொண்டு இருக்கவும் முடியாது. காலப்போக்கில் நம்மை நாமே சரி செய்து கொள்ள வேண்டும் என்பதுதான் வாழ்க்கை முறை. பெரியவா உபதேசம் செய்து முடித்தவுடன் அப்பெரியவரின் மகன் அவரை தேடிக்கொண்டு அங்கே வந்துவிட்டான். வீட்டிற்கு அழைத்து போக பொருள் பொதிந்த புன்னகையோடு மகான் அவரை மகனுடன் அனுப்பி வைத்தார். மனித நேயத்தோடு எல்லாவற்றையும் பார்க்கிறார் என்பதற்கு இது ஒரு மகத்தான உதாரணம் அல்லவா? மகா பெரியவா சரணம்.